Hey friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்ஷய திருதி ஆஃபர் பத்தி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. இன்னொன்னு 100 மில்லிகிராமுக்கு எவ்வளவு வரும், 250 மில்லிகிராமுக்கு எவ்வளவு வரும், 500 மில்லிகிராமுக்கு எவ்வளவு வரும், ஒரு கிராம்னா எவ்வளவு ஆகும், நான் அக்ஷய திருதிக்கு வாங்குறதுக்கு May 10ஆம் தேதி சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கான வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். அவங்க கேட்டிருந்த டவுட்ஸையும் கிளியர் பண்ண போறேன். இன்னைக்கு ஒரு கிராம் ரேட் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு அப்படின்னா 6685 ரூபாய் இருக்கு. 22 கேரட் gold நான் சொல்றது. இன்னைக்கான money saving tips and tricks பத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்க ஒரு கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எவ்வளவு ஆகும் அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா ஷேர் பண்றேன். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை இதுல நம்ம என்ன செக் பண்ணி வாங்கிக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். HUID number இருக்கா அப்படின்னு செக் பண்ணி நான் வாங்கிக்கோங்க. 6 டிஜிட் நம்பரா இருக்கா அப்படின்னு வாங்கிக்கோங்க. நீங்க 22 கேரட் gold தான் வாங்க போறீங்களா இல்ல 24 கேரட் கோல்டா வாங்க போறீங்களா அப்படின்னு பாருங்க. 22 கேரட் அப்படின்னா 916 gold, 24 கேரட் அப்படின்னா 999 gold. எந்த gold காயின் வாங்க போறீங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. இது பாத்தீங்கன்னா 1 கிராம் gold காயின். gold காயின்ஸ்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒரே கடையா சூஸ் பண்ணி gold காயின்ஸை பர்ச்சேஸ் பண்ணீங்க. இப்ப இந்த கடையில நான் வந்து gold காயின் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த கடையிலேயே அதுக்கு ஒரு நெக்லஸ் வாங்கிக்க போறேன், இல்ல அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஆரம் வாங்கிக்க போறேன், ஒரு 5 சவரத்துல ஒரு 3 சவரத்துல gold காயினா சேமிச்சு அப்படின்னும் போது ஒரு கடையில நீங்க வாங்கிக்கிறது பெஸ்ட். ஏன்னா இப்ப ஜிஆர்டியா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிஆர்டில தான் நீங்க காயின்ஸ் வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த கடையிலேயே நீங்க கொடுத்த நெக்லஸோ ஆரமோ வாங்கியிருக்கீங்கன்னா நமக்கு அவ்வளவா கம்மி பண்ண மாட்டாங்க. இல்ல வேறோட கடையோட gold காயினா இருந்தா கண்டிப்பா கம்மி பண்ணி தான் எடுத்துப்பாங்க எந்த ஒரு கடையா இருந்தாலும். அதனால ஒரே கடையா மோஸ்ட் ஆஃப் gold காயினை சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு கடையா பிக்ஸ் பண்ணிக்கோங்க. gold காயின்ஸை பொறுத்தவரையும் no wastage, no die charge. நமக்கு அக்ஷய திருதி ஆஃபரை பொறுத்தவரையும் 3% GST இல்லையா, அதனால இன்னைக்கு 6685 ரூபாய். ஒரு 3% GST போட்டாங்கன்னா 201 ரூபாய், 201 ரூபாய் GST போடுவாங்க இந்த 1 கிராம் gold காயினுக்கு. மொத்தமா நமக்கு எவ்வளவு ஆகும் 1 கிராம் gold காயின் வாங்க? 6686 ரூபாய், 6686 ருபீஸ். ஏன்னா டை சார்ஜ் போட மாட்டாங்க ஜிஆர்டில. ஜிஆர்டியா இருந்தாலும் சரி, எந்த கடையா இருந்தாலும் சரி, அக்ஷய திருதிக்கு மோஸ்டா no wastage தான், நோ டை சார்ஜ் தான். வெறும் GST பே பண்ணி இன்னைக்கான கிராம் gold ரேட் என்ன இருக்கோ அதுக்கேத்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இப்ப 1 கிராம் gold காயின் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில வந்து 6686 ரூபாய் நீங்க இருந்தா கண்டிப்பா 1 கிராம் gold காயின் ஈஸியா வாங்கிடலாம். இப்ப உங்களால 1 கிராம் gold காயின் வாங்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து எவ்வளவு வாங்க போறீங்களோ அதுக்கான என்கிட்ட கேட்டிருந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்றேன். இப்ப 1 கிராம் gold காயினுக்கு 6686 ரூபாய் அப்படின்றத டவுட் கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் 10 நாள் தான் இருக்கு அக்ஷய திருதிக்கு. நம்ம அன்னைக்குள்ள ஒரு 100 மில்லிகிராமோ 200 மில்லிகிராமோ 500 மில்லிகிராமோ வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்ப ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா 100 மில்லிகிராமுக்கு சொல்லிடுறேன்.
ஒரு 100 மில்லிகிராமுக்கு இந்த மாதிரி gold காயின் நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 மில்லிகிராம் அப்படின்னா ஒரு 10 gold காயின் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 10 gold காயின் 100 மில்லிகிராம்ல வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 1 கிராம் ஆகும். அப்போ 10 gold காயின் வந்து நம்ம கிட்ட மில்லி கிராம்ஸ்ல 10 gold காயின் இருந்தா 1 கிராம் ஆகுது இல்லையா? நமக்கு எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னா 100 மில்லிகிராம் வாங்குறதுக்கு 6685 ரூபாய் இல்லையா? நமக்கு எவ்வளவு தேவைப்படுது? 668 ரூபாய், 668 ருபீஸ் நமக்கு தேவைப்படுது. இது கூட கண்டிப்பா 3% GST போடுவாங்க. நமக்கு மில்லி கிராம்ல வாங்கினா நமக்கு எவ்வளவு வேஸ்டேஜ் போடுவாங்க அப்படின்னா வேஸ்டேஜ் எல்லாம் எதுவும் போட மாட்டாங்க. மில்லி கிராம்ஸ்லாம் நமக்கு வந்து வாங்கும் போது ஒரு 50 ரூபாய் வந்து எப்பயுமே மேக்கிங் சார்ஜஸ் போடுவாங்க இல்லையா? அக்ஷய திருதிக்கு அது போட மாட்டாங்க. நான் ஃபோன் பண்ணி ஆல்ரெடி விசாரிச்சுட்டேன். 50 ருபீஸ் மேக்கிங் சார்ஜஸ் வந்து கட் பண்ணிட்டு அக்ஷய திருதிக்கு ஆஃபரா நமக்கு தராங்க. அதனால நீங்க வெறும் வந்து gold 100 மில்லிகிராமுக்கு எவ்வளவு அப்படின்னா 668 ரூபாய் இல்லையா? 668 ருபீஸ் ஒரு 100 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா அது கூட ஒரு 3% GST போடுவாங்க. GST எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 ரூபாய். மொத்தமா நம்ம 100 மில்லிகிராம் காயின் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னா 739 ரூபாய், 739 ருபீஸ் இருந்தாலே போதும். நீங்க தாராளமா 100 மில்லிகிராம் காயின் வாங்கலாம். எங்கன்னா GRTல வாங்கிக்கோங்க. நான் போன் பண்ணி இதை பத்தி விசாரிச்சுட்டேன். எந்த ஒரு மேக்கிங் சார்ஜஸும் கிடையாது. GSTயும் மட்டும்தான் நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதுவும் 20 ரூபாய் GST. மொத்தமா 739 ரூபாய் இருந்தா நீங்க 100 மில்லிகிராம் காயின் தாராளமா வாங்கலாம். அக்ஷய திருதிக்கு 10 நாள் இருக்கு. நீங்க தாராளமா 739 ரூபாய் சேமிச்சு கண்டிப்பா 100 மில்லிகிராம் வாங்க முடியும். உங்களால எதுவுமே வாங்க முடியல அப்படின்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இதை கண்டிப்பா வாங்குவீங்க. 250 மில்லிகிராம் காயின் வாங்கி வச்சீங்க அப்படின்னா gold காயின் 1 கிராம் ஆகுது நமக்கு. 4 250 மில்லிகிராம். மொத்தம் பாத்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா 1671 ரூபாய், 1671 ருபீஸ் நமக்கு ஆகும். 250 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா 3% GST அப்படின்னா 50 ரூபாய் வருது. மொத்தமா நமக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னா 1722 ரூபாய். 250 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு 1722 ரூபாய். இதுலயும் நமக்கு எப்பயும் மாதிரி மேக்கிங் சார்ஜஸ் ஒரு 50 ரூபாய் போடுவாங்க இல்லையா, அது வந்து கிடையாது. அக்ஷய திருதி ஆஃபர்னு சொல்லிட்டாங்க gold காயினுக்கு. நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1722 ரூபாய் இருந்தா நீங்க gold காயின் எடுத்துக்கலாம். 500 மில்லிகிராம் gold காயின் அப்படின்னா நீங்க ரெண்டு 500 மில்லிகிராம் gold காயின் எடுத்தாலே போதும், நமக்கு 1 கிராமா மாறிடும். அப்போ எவ்வளவு ஆகுது? 500 மில்லிகிராம் gold காயின் வந்து 6685 ரூபாய் இல்லையா? மொத்தமா 3342 ரூபாய் 500 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா 3% GST அப்படின்னா 100 ரூபாய் போடுவாங்க. மொத்தமா நமக்கு டோட்டலா ஒரு 500 மில்லிகிராம் gold காயின் வாங்கணும் அப்படின்னா 3443 ரூபாய் நமக்கு தேவைப்படுது.
3443 rupees நமக்கு 500 மில்லிகிராம் gold coin அப்படின்னா அரை கிராம் gold காயின். ஒரு 500 மில்லிகிராம் gold காயின் அப்படின்னா நம்ம எவ்வளவு தேவைப்படுது? 3443 ரூபாய், 3443 rupees. ஒரு 250 மில்லிகிராம் gold காயின் வாங்கணும் அப்படின்னா 1722 ரூபாய் தேவைப்படுது. இதுவே 1 கிராம் வாங்கணும் அப்படின்னா 1686 ரூபாய். இதுவே 100 மில்லிகிராம் gold காயின் நம்ம வாங்கணும் அப்படின்னா 739 ரூபாய் தேவைப்படுது. நமக்கு போடுற மேக்கிங் சார்ஜஸும் டை சார்ஜும் வேஸ்டேஜ் மூணுமே இந்த கிடையாது. மில்லி கிராமா இருந்தாலும் சரி, கிராம் கணக்குல நீங்க gold காயின்ஸை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்ல, மேக்கிங் சார்ஜஸும் இல்ல, டை சார்ஜும் கிடையாது. ஜிஎஸ்டியும் இன்னைக்கு என்ன கிராம் ரேட் எவ்வளவோ அதை பே பண்ணி நீங்க தாராளமா gold காயின்ஸை வாங்கிக்கலாம். உங்களுக்கு இருக்கிற எல்லா டவுட்டுமே நான் கிளியர் பண்ணிருப்பேன். நமக்கு இதுல மில்லிகிராம்ஸ்ல ஒரு பிளஸ் அண்ட் மைனஸ் இருந்திருக்கும் இல்லையா? எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிராம பொறுத்தவரையும் நமக்கு அன்னைக்கான gold காயினுக்கான வேஸ்டேஜ் டை சார்ஜ் மட்டும் கொடுத்து எடுத்திருப்போம். ஆனா மில்லிகிராம்ல அப்படி கிடையாது. நம்ம எக்ஸ்ட்ராவா ஒரு 50 ரூபாய் மேக்கிங் சார்ஜுக்கு போட்டுட்டே இருப்போம் இல்லையா? ஆனா இந்த மாதிரி ஆஃபர்ஸ் டைம்ல நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த 50 ரூபாவும் நமக்கு ஒரு லாபமா அமையுது. வெறும் எவ்வளவு கிராமுக்கு நமக்கு 100 மில்லிகிராமுக்கு எவ்வளவு வருதோ அமௌண்ட் அதுக்கு மட்டும் காசை கொடுத்து எடுத்துக்கிட்டா போதும். இந்த ஆஃபர்ஸை நீங்க தாராளமா யூஸ் பண்ணி நம்ம மில்லிகிராம்ஸ்ல கூட காயின் வாங்கி வச்சுக்கலாம். இது நமக்கு ஒன்று பெனிஃபிட்டான ஆஃபர்ஸ். இந்த ஆஃபர்ஸை நீங்க அட்லீஸ்ட் உங்களால ட்ரை பண்ண முடிஞ்சா ஒரு 100 மில்லிகிராமுக்கு வாங்கிக்கலாம். 250 மில்லிகிராம், 100, 500 மில்லிகிராம், 1 கிராம் ஆஃபர்ஸை விட்டுறாதீங்க, தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு என்ன ஆஃபர் அப்படின்னா, ஜிஆர்டில நீங்க வந்து ஏதாச்சும் ஜுவல் எடுக்க போறீங்க அப்படின்னா HDFC credit card வச்சிருந்தீங்கன்னா நீங்க தாராளமா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நீ வாங்குறதா இருந்தா ஒரு 5000 ரூபாய் உங்களுக்கு கம்மி ஆகுது. அந்த ஆஃபரும் போயிட்டு இருக்கு. நீங்க யூஸ் பண்றதா இருந்தா தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து காயின்ஸா வாங்க அவ்வளவு விருப்பம் இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க பசங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி தரணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியான ரிங்ஸ் உங்க பசங்களுக்கு போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா இதை கூட போடலாம் பசங்களுக்காக. இங்க பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி ரிங்ஸ்க்கும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல குட்டி குட்டியான ஸ்டட்டும் நீங்க வாங்கி போடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.